Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பீஃப் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஸ்பைசி அண்ட் கிறிஸ்பியாகவும் பீஃப்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நான் அரை கிலோ பீஃப் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நமக்கு வந்து அரை கிலோ பீஃப் வேக வைக்கிறதுக்கு இந்த மூணு டம்ளர் தண்ணி போதும். நம்மளுக்கு இந்த மீட்லேயே நம்மளுக்கு தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி பீஃபை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து எத்தனை விசில்னு சொல்லலை. சில பீஃப்லாம் நம்மளுக்கு அஞ்சு விசில்லேயே நல்லா வெந்து வந்துடும். சில பீஃப் வந்து நம்மளுக்கு பத்து விசில் கிட்டே விடுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வருதோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு பீஃப்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். எனக்கு பீஃப்லாம் ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ நான் இதை ஒரு பவுலில் மா மாற்றி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நம்ம சேர்க்குறதுனால நம்மளுக்கு பகோடா செய்யும் போது நம்மளுக்கு பீஃப்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். வினிகர் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதை நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பகோடா பதத்துக்கு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நாம் வந்து இதில் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப லிக்யூடாக ஆகிடக்கூடாது இந்த பகோடா மாவு. அவ்வளோதான். நம்ம ரொம்பவே சூப்பராக பிணைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்து கொஞ்சமாக கரைச்சி இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு ஆப்ஷன் தான். அவ்வளோதான். இப்போ நாம் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் மிதமான சூடில் இருக்கணும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட பீஃப் பக்கோடாவை இந்த எண்ணெயில் சேர்த்துக்குவோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்த பீஃப் பக்கோடாவில் இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்டிக்கால் இதை நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இன்னொரு சைடு இதை நாம் பொரிக்கும் போது முழுக்க முழுக்க மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது கூடவே ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு எல்லா சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்குது. இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பி அண்ட் ஸ்பைஸியாக பீஃப் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எனக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. இதே மாதிரி பீஃப் பக்கோடா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.